கன்னிராசி அன்பர்களே, ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி பலன் உங்களுக்கு, அதற்கான பரிகாரம் என்ன? ஆகஸ்ட் மாதம் பலனை பார்ப்போம். அதற்கு முதல் எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளும் அபார சக்தி திறமை கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எதிலும் அவசரமின்றி நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பக்கூடியவர்கள். ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இடம்பெறுவது கன்னிராசி. கன்னிராசிக்குரிய அதிபதி புதன் பகவான் ஆவர். புதன் பகவான் உச்சம் பெறும் ஒரே ராசி கன்னிராசி தான். கன்னிராசிக்காரர்கள் நல்ல பேச்சு திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னை சுற்றி மறைமுகமாக நடக்கும் தவறுகளை தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள் இவர்கள். பணம் குறைவாக இருந்தாலும் தனக்கு பிடித்த வேலையை செய்யவே இவர்கள் விரும்புவார்கள். எல்லாவிடில் அந்த வேலையை தூக்கி எறியக்கூட தயங்க மாட்டார்கள். எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் பதிய வைத்து கொள்ளும் அபார திறமை, அபார சக்தி கொண்டவர்கள் கன்னிராசி அன்பர்களே. எதிலும் அவசரமின்றி நிதானத்தை கடைப்பி கடைபிடிக்கக்கூடியவர்கள் இவர்கள். நீங்கள் இவர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பக்கூடியவர்கள் நீங்கள். அதே சமயம் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றி அமைத்து கொள்ளும் தன்மை உங்களுக்கு உண்டு கன்னிராசி அன்பர்களே. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வர். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, தங்கள் வேலைக்காக ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு தொடர்ந்து வீடியோவை பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. வீடியோக்குள்ள சிவப்பு கலரில் சப்போர்ட் பட்டன் இருக்கு, தொடர்ந்து கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணணும்னா நான் போட்டா போட போன்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம்.
லைக் பண்ணி கொமாண்ட் பண்ணி உங்கள் லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரம் என்ன நடக்கப் போகின்றது ஆவணி மாதத்தில் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். விளங்காவிடில் திரும்பவும் நீங்கள் போட்டு கேட்டுக்கொள்ளுங்கள். சுக்கிரனுடன் ஆவணி மாதத்தில் மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதனும் சுக்கிரனுடன் சேர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வர். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, தங்கள் தேவைக்காக ஒரு நகரில் இருந்து இன்னொரு நகரிற்கு வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டி இருக்கும். இது ஜாதகர்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் அவர்களின் வேலை சுயவிவரத்தில் நிலையை வலுவடையும். சனி இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் அமர்வதால் தொழிலில் தங்கள் முடிவில் இருந்து முடிவுகளை எடுக்க தொடங்குவார்கள். அவசரப்பட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகளை விளைவிக்கும். தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் இருப்பார். இது ஒரு வக்ர நிலையில் அமைந்திருக்கும். எனவே உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள், உங்கள் நம்பிக்கையை கைவிடாதீர்கள். கடின உழைப்பு வெற்றி தரும் உங்களுக்கு இந்த மாதம். அதிலிருந்து சரியான முடிவுகளை பெற்று தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். அது வேலையாயினாலும் சரி, உங்கள் கல்வியானாலும் சரி, கடின உழைப்பை பயன்படுத்துங்கள். உங்கள் நம்பிக்கை முயற்சியை கைவிட்டு விடாமல் பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் தேர்வுகள் சூழ் சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்பார் வெற்றியை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து வக்ர சனியின் முழு செல்வாக்கை பெறுவர். செவ்வாய் நான்காம் வீட்டில் அம் அமர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஒட்டுமொத்த குடும்ப செலவுகளும் உயரும். செலவு ஸ்தானம் ஏற்படும், செலவு உயரும். குடும்பத்தில் சில வகையான செயற்பாடுகள் உங்கள் வீட்டின் நிதி செலவினங்களை அதிகரிக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான வகையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கூடுதலாக சுப செலவுகள் ஏற்படும். கன்னிராசி என்பர்களே, உங்கள் வீட்டில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் வீட்டில் தொடர்ந்து சலசலப்பு இருக்கும். கன்னிராசி என்பர்களே, ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் சூரியன் ஐந்தாம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதாலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். இது உங்கள் அன்புக்குரியவருடன் ஈகோ மோதலை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை சில கவனக்குறைவுகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் தங்களை உயர்ந்தவராக தன்னை தன்னை உயர்ந்தவராக கருதி தங்கள் சொந்த விருப்பத்தை பின்பற்ற முயற்சிப்பர். இதன் காரணமாக காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படும். சூரியன் பதினோராவது வீட்டில் அமைந்து அமர்ந்து சரியான வகையான நிதி ஆதாயங்களை உறுதி செய்வார். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதனால் உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். இந்த மாத நடுப்பகுதிக்கு அங்கால சரி ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வார். அது மட்டுமின்றி வக்ரசனியும் ஆறாம் வீட்டில் அமர்ந்து புதன் மீது பார்வையை வைப்பார். மற்றும் மாதத்தின் தொடக்கத்திலிருந்து செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமைந்து புதனை பார்ப்பார். மாத தொடக்கத்தில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனத்தை செலுத்த வேண்டும். நீங்கள் சிறிய பிரச்சனையை எதிர்கொண்டால் அது பெரியதாக மாறாமல் இருக்க உடனடியாக அதை சிகிச்சை செய்ய முயற்சியுங்கள். அதாவது உங்களுக்கு சிற்று வருத்தம் தானே என்று சின்ன சின்ன அப்படியே கவனிக்காம விடுவதனால் அது பெரும் வருத்தமாக மாறிவிடும். ஆகவே கன்னிராசி என்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும், மருத்துவரை உடனடியாக நாடவும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் பரிகாரம், இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். புதன்கிழமைகளில் திருநங்கைகளின் ஆசி பெறவும். அடுத்தது புதன்கிழமையில் சரஸ்வதியின் கோயில் எல்லாவிட சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்மனையும் சரஸ்வதியையும் மற்றும் புதனை, அதாவது நவக்கிரகத்தில் இருக்கும் புத பகவானையும் வழிபட்டு வாருங்கள். ஸ்ரீ ராமயம் எழுதுங்கள். ஸ்ரீ ராமையம் நூற்றி எட்டு தரம் எழுதுங்கள். கணபதி ஹோமம் எழுதுங்கள். மற்றும் புதன்கிழமையில் திருநங்கைகளின் ஆசி பெறவும். எல்லாவிடில் முதியோர்கள் இல்லாட்டி ஊனமுற்றவர்களின் இல்லாட்டி கூட்டல் துப்புரவு தொழில் செய்பவர்களின் ஆசியை பெறவும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆவணி மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் இணைந்திருக்கவும்.